இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான இடம். நமக்கு ஃபேமிலியில் இருக்க கெட்ட விஷயங்கள், இந்த காத்து கருப்பு அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இந்த இடம் ரொம்ப ஃபேமஸ்.
இருட்டாக இருக்குது பாருங்கள். இங்கே யாரும் அவ்வளோ நடமாட்டமே இல்லை. ஸோ இந்த இடத்துல தான் கரெக்டாக பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
பட் ஆனால் இந்த இடத்துலலாம் வரும்போது லைட்டாக கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. எத்தனை பேர் தெரியும் தெரியலைங்க, பாருங்கள்.
ரொம்பவே கூட சொல்லியிருந்தாங்க பேயெல்லாம் ஓட்டுவாங்க அப்படின்னு. அது இந்த இடத்துல தான் பண்ணுவாங்களாம். இங்கே அந்தோணியார் முன்னாடி தான் வச்சு இங்கே செம்ம கூட்டம் வருமா.
அந்தோணியாரை நம்பி முட்டி ராவும் பவளும் வந்து முட்டி போட்டு அழுவா கண்ணீர் இட்டா. அவளுக்கு கடைசியில் ஒரு ஆண் குழந்தை ஒன்று கடவுள் கொடுத்தாரு அந்தோணியார். கொடுத்த உடனே அவனுக்கு ஆண்டோனின்னு பேர் வச்சாச்சு. இன்றைக்கி அவன் 7வது படிக்கிறான்.
இந்த ஊரில் வாழ மாட்டான்னு சொன்னாங்க. பிள்ளைங்களாம் விட்டுட்டு செத்துருவா, இவ இருக்க மாட்டான்னு சொன்னாங்க. ஆனால் நான் அந்தோணியார் தான் நம்பி இந்த ஊர்லேயே தான் 9 வருஷமாக இந்த ஊரில் தான் பிள்ளைங்கள வச்சுட்டு படிக்க வச்சுக்கிட்டு இந்த ஊர்லேயே தான் இருக்கிறேன்.
வயசு பையனாக செத்துட்டான்.
பதுவை அந்தோணியார் புதுமை அந்தோணியாராக இருக்கிறார் எங்கள் ஊரில். ஆனால் எவ்வளோ மக்களுக்கு உதவி செய்கிறார். ஜனங்கன்னா ஜனங்க அவ்வளோ ஜனங்க வரும். ஆனால் நம்பிக்கையோடு வராங்க, நம்பிக்கையோட வெற்றியோடு போகிறாங்க.
நம்பிக்கையோட.
ஓகே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தூய திரு இருதய ஆண்டவர் ஆலயம். இது வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா வடலூரில் லொக்கேட் ஆயிருக்கு. இது வந்து இந்த சர்ச் வந்து 1962 கட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து இப்போ தான் வந்து லேட்டஸ்ட்டாக வந்து 100th year centenary year கொண்டாடி இருக்காங்க. இங்கே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த ஓல்டு பழமைத்துவம் அப்படியே இருக்கீங்க. இந்த ஆல்டா இதெல்லாம் கொஞ்சம் வந்து ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. இங்கே என்ன ஒரு நம்பிக்கைன்னா திரு இருதய ஆண்டவருடைய மாசில்லாத திரு இருதயத்துக்கு ஒப்பு கொடுத்து எது ஜெபிச்சாலும் நடக்கும்ன்றது இங்கே வர மக்களோட நம்பிக்கையாக இருக்குது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக விசிட் பண்ணி உங்களோட கோரிக்கைகளை திரு இருதய ஆண்டவருக்கு எடுத்து வைங்க. கண்டிப்பாக நடக்கும்னு நம்புங்க. ஸோ பாருங்க, செம்மையாக இருக்கும்.
இதயம் திறந்தவரே, எங்கள் இயேசுவே இறை மகனே, இரக்கம் பொழிந்தவரே, இந்த ஈகமெல்லாம் நிறைந்தவரே, உந்தன் கருணையின் கடலினிலே எங்கள் உலகம் உயிர் பெறுதே.
அன்பென்னும் நெருப்பினிலே எல்லா தீமையும் கரைந்திடுதே. பரிசுத்த உறவாய் மலருதே. எனில் வாருமே இயேசு தெய்வமே, உயிராகவே உறவாகவே. இதயம் திறந்தவரே, எங்கள் இயேசுவே இறை மகனே, இரக்கம் பொழிந்தவரே, இந்த ஏகமெல்லாம் நிறைந்தவரே.
நன்றி. மரியே வாழ்க. இந்த தவ காலத்தில் தவ முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும் என்பது நம்முடைய திருச்சபையுடைய அழைத்தல். இறைவன் நமக்கு கொடுக்கின்ற பெரிய அழைத்தல் அதுதான். மனம் திரும்புங்கள். மனம் திரும்புவது என்பது நம்முடைய பழைய வாழ்க்கை, எது எதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியை குலைக்கிறதோ, அன்பை குலைக்கிறதோ, எது எதெல்லாம் சமாதானத்தை குலைக்கிறதோ அவற்றையெல்லாம் விட்டு விட்டு நாம் வாழ வேண்டும் என்பதுதான் அழைப்பு. மாற்றங்கள் வேண்டும், ஆனால் நான் எதையும் விடமாட்டேன் என்று நம்முடைய மனது இறுக்கமாக நம்முடைய பழைய வாழ்க்கை முறையை பிடித்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அதிலிருந்து வெளிவர வேண்டும் என்கின்ற அழைப்பு. அந்த அழைப்பை நீங்கள் ஏற்று ஒவ்வொரு இடமாக சென்று கொண்டிருக்கிறீர்கள். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார். இந்த இடமானது வடலூர் பங்கு. இது புதுவை கடலூர் உயர்மறை மாவட்டத்தில் இது ஒரு பங்கு. 100 ஆண்டுகள் கடந்த பங்கு. இந்த ஆண்டு தான் நூற்றாண்டு விழா கொண்டாடணும். 2025 நூற்றாண்டு காலம் இந்த பங்கு முடிஞ்சிருச்சு. 100 ஆண்டுகளாக இறைவனுடைய பிரசன்னம் இந்த இடத்துல இருந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சியான இடமும் கூட இது.
வள்ளலார் வாழ்ந்த இடம். வள்ளலார் வாழ்ந்த இடம்னா இந்த வடலூர்ல உணவுக்கு பஞ்சம் என்பதே கிடையாது. எல்லோருக்கும் எல்லா நேரத்திலும் எல்லா காலங்களிலும் உணவு அருந்துவதற்கு உணவு என்பது இந்த ஊரில் உண்டு. பசியால் வாடி மடித்து போனார்கள், மடித்து போனார்கள் என்று இந்த ஊர்ல யாருமே கிடையாது. அப்படி உணவு என்பது கொடுக்கப்படுகின்ற இலவசமாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஊர் இது. அதுவும் இந்த திருத்தலத்துல நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த திருத்தலத்துல நிறைய அதிசயங்களையும் புதுமைகளையும் நீங்கள் கண்டிப்பாக உணர முடியும். ஆண்டவருடைய அந்த திரு இருதயத்துடைய அன்பு, அந்த அன்பு உங்களை ஆட்கொண்டு நீங்கள் செல்லுகின்ற பொழுது ஆசீர்வாதத்தோடு மட்டுமே செல்வீர்கள். அன்புக்குரியவர்கள், நிறைய விண்ணப்பங்களை நீங்கள் வைத்து இருக்கிறீர்கள். இன்றைய திருப்பலியில் கண்டிருப்பீர்கள் என்றால் முதல் வாசகத்துல ஆண்டவர் சொல்கின்ற அற்புதமான வார்த்தைகள் தான், நான் என்னுடைய மக்களுடைய துன்பங்களை கண்டேன், என் மக்களுடைய துன்பங்களை கண்டேன் என்று சொல்கிறார். அதனால் அந்த துன்பங்களை ஆண்டவர் கண்டு கொண்டார். அந்த கண்டு கொண்டு அதற்கு வழி தேடுகிறார். முதல் வாசகமே அதுதான். அந்த துன்பத்தை போக்குவதற்கான வழி அதுதான் மோயிசனை கண்டுபிடித்து மோயிசனை வரவழைத்து இந்த எகிப்திலிருந்து மக்களை அழைத்து செல்வதற்காக இறைவன் தீட்டுகின்ற அற்புதமான ஓவியம் தான் இன்றைய முதல் வாசகம். அன்புக்குரியவர்களே, கடவுள் ஒவ்வொருவருடைய துன்பங்களையும் காண்கிறார், காண்கிறார். அந்த காண்கின்ற தேவன் அப்படியே விட்டுவிட்டு போவதில்லை. அதற்கு ஒரு திட்டம் தீட்டி அதிலிருந்து உங்களை விடுவிக்க அவர் செய்கின்ற காரியங்கள் அனைத்தும் வியப்புக்குரியவை. அவ்வளவு அதிசயமாக இருக்கும். செங்கடலை பிளந்ததிலிருந்து, மேகத்தூணாகவும் நெருப்பு தூணாகவும் இருந்ததிலிருந்து, வானிலிருந்து மன்னா பொழிந்ததிலிருந்து எல்லாமே அவர்கள் எதிர்பாராத அதிசயங்கள். அதுபோல இந்த ஆலயத்தை வந்திருக்கிறீர்கள். ஆலயத்தில் நீங்கள் இந்த நேரத்தில் இருக்கின்ற பொழுது உங்களுக்கு எதிர்பாராத அதிசயங்கள், நீங்கள் வேண்டாத காரியங்கள் கூட இறைவன் உங்களுக்கு நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான இடத்தில் இருந்திருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்கிறதற்காக இந்த நேரத்தில் உங்களுக்காக உங்களோடு சேர்ந்து நான் ஜெபிக்கிறேன்.
எனில் வாருமே இயேசு தெய்வமே, உயிராகவே உறவாகவே. இதயம் திறந்தவரே, எங்கள் இயேசுவே இறை மகனே, இரக்கம் பொழிந்தவரே, இந்த ஈகமெல்லாம் நிறைந்தவரே.
இந்த ரூட்டு தான் பிரதர் போறோம். அப்படி போனாங்கல்ல, இந்த ரூட் தான் வருவாங்க.
ஏதோ அந்த பச்சை கலர் பஸ்.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்ட் ஆண்டனி ஷ்ரைன், புனித அந்தோனியார் திருத்தலம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேல்நாரிய குப்பம்மா.
இது வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா மேல்நாரியப்பனூர், சரிங்களா? இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான இடம். நமக்கு ஃபேமிலியில் இருக்க கெட்ட விஷயங்கள், இந்த காத்துக்கருப்பு அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இந்த இடம் ரொம்ப ஃபேமஸ். நீங்கள் வரவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்குதுன்றது இங்கே இருக்கவங்களுடைய பிலீஃப். இங்கே வர நிறைய பேரோட பிலீஃப், நிறைய நல்லது நடக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
கீழை நாட்டு பதுவாயேன நாரியப்பனூரிலே வீற்றிருக்கும் புனிதரே எங்களின் காவலரே. கீழை நாட்டு பதுவாயேன நாரியப்பனூரிலே வீற்றிருக்கும் புனிதரே எங்களின் காவலரே. நடந்தே உன் பாதம் வந்தோம், நற்கதியை தேடி வந்தோம். நாதா அருள் புரிவாய், நல்ல செய்தி சொல்லிடுவாய். கீழை நாட்டு பதுவாயேன நாரியப்பனூரிலே வீற்றிருக்கும் புனிதரே எங்களின் காவலரே.
வாழ்க்கையில் வாடி நொந்தோம், வல்லவரை தேடி வந்தோம், கையேற்ற அருள் புரிவாய், கர்த்தரை காட்டிடுவாய். கீழை நாட்டு பதுவாயேன நாரியப்பனூரிலே வீற்றிருக்கும் புனிதரே, எங்களின் காவலரே. அசையா நம்பிக்கையில் யாத்திரை செய்தோம் ஐயா, நம்பினோர்க்கு இறங்குவாய், நலமோடு வாழ வைப்பாய். கீழை நாட்டு பதுவாயேன நாரியப்பனூரிலே வீற்றிருக்கும் புனிதரே, எங்களின் காவலரே.
வணக்கம்மா. இப்போ நாங்கள் இந்த திருத்தலத்துக்கு புதுசு இல்லையா? ஸோ எங்களுக்கு வந்து நிறைய நம்பிக்கை, நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டு வந்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் இங்கே நீங்கள் இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு நிறைய புதுமைகள், அதிசயங்கள், இங்கே இருக்கிற சிறப்பு அனைத்தும் தெரியும்ல.
எல்லாம் சொல்கிறேன்.
ஸோ மக்களுக்காக அதை சொல்றீங்களா? இந்தாங்க.
நான் பிறந்தது, என் பேர் அந்தோனிமா. நான் பிறந்தது இதே ஊர் மேல்நாரியப்பனூர். நான் கல்யாணம் பண்ணிக்கிறது இந்த மேல்நாரியப்பனூர் தான். இருந்தாலும் நான் இங்கேவே இருக்கிறேன். எனக்கும் வயசு 60 ஆகுது. இங்கே இருந்து நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். அந்தோணியார் எல்லா மக்களுக்கும் உதவி ரொம்ப புதுமை நடத்துகிறாரு. என் வீட்டுக்குள்ளே எடுத்துக்கங்க, என் மருமவ 2 பொன் குழந்தை பிறந்துச்சு. பிறந்த உடனே அவளுக்கு ஆம்பளை பிள்ளைன்னு ரொம்ப மன சங்கடத்தோட வருத்தத்தோடு இருந்தா. அவளுக்கு கடைசியில் அந்தோணியாரை நம்பி முட்டி ராவும் பவளும் வந்து முட்டி போட்டு அழுவா கண்ணீர் இட்டா. அவளுக்கு கடைசியில் ஒரு ஆண் குழந்தை ஒன்று கடவுள் கொடுத்தாரு அந்தோணியார். கொடுத்த உடனே அவனுக்கு ஆண்டோனின்னு பேர் வச்சாச்சு. இன்றைக்கி அவன் 7வது படிக்கிறான்.
அப்புறம் சொல்லு, புதுமை சொல்லு.
அது ஒரு புதுமை எனக்கு அந்தோணியார் கொடுத்தாரு. அந்த மாதிரி எல்லா மக்களுக்கும் புதுமை ஒவ்வொரு மொதல் செவ்வாய்க்கிழமை எல்லாம் சாட்சி சொல்லுவாங்க.
நானும்
இங்கே வந்து குழந்தை இல்லாதவங்க குழந்தை, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் எல்லாம் இங்கே நடக்குது. காலு கை வராதவங்க வந்து காலு கை விளங்காதவங்களுக்கு அவங்களுக்கும் நல்லது நடக்குது, நடந்து போகிறாங்க. பேய் பிடிச்சிட்டு வந்தவங்க அவங்களுக்கும் பேயை ஓட்டி அந்தோணியார் நல்லபடியாக ஆக்கி அனுப்புகிறாரு. எல்லா புதுமையும் நடந்துக்கிட்டு இருக்கு இந்த ஊரில், மேல்நாரியப்பனூரில்.
சரிங்க அம்மா, உங்களுக்கு ஏதாச்சும் நடந்திருக்கா?
உனக்கு சொல்லுமா.
எனக்கு எலிசபெத் பவுலின் என் பேர். நான் இந்த ஊரில் தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். எனக்கு வந்து 5 குழந்தைங்க.
4 பொண்ணு ஒரு பையன். கடவுள்கிட்ட தான் வேண்டிக்கிட்டு 5வது குழந்தை பிறந்துச்சு. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. ஆனால் நான் கடவுள்கிட்ட இருந்து தான் பணி செய்கிறேன், கோயிலில் தான் வேலை செய்கிறேன். ஆனால் கோயிலோட தான் இருக்கிறேன் எப்பயுமே.
ஆமாம், கோயிலை தான் கூட்டுது இது.
ஆனால் அந்தோணியார் நம்பி தான் இந்த ஊர்லேயே வாழறேன். நான் இந்த ஊரில் வாழ மாட்டேன்னு சொன்னாங்க, பிள்ளைங்களாம் விட்டுட்டு செத்துருவா, இவ இருக்க மாட்டான்னு சொன்னாங்க.
வாழ்ந்து
ஆனால் நான் அந்தோணியார் தான் நம்பி இந்த ஊர்லேயே தான் 9 வருஷமாக இந்த ஊரில் தான் பிள்ளைங்களை வச்சுட்டு படிக்க வச்சுக்கிட்டு இந்த ஊர்லேயே தான் இருக்கிறேன்.
வயசு பையனா செத்துட்டான்.
என் பையன் இப்போ 11வது படிக்கிறான். அவரு தான் எனக்கு உதவி செய்கிறார்.
அவரு தான்
அந்தோணியார் நம்பி, கடவுளை நம்பி, ஏசப்பா மாதா அவரு தான் எனக்கு. எங்கள் வீட்டுக்காரே சொல்லிட்டு போனார், கடவுள் இருக்கிறாரு, நீ அவர் கைவிட மாட்டாரு, நீ கடவுளை நம்பியோடு இரு அண்ணா சொல்லி அவர் பக்கத்துலேயே இருந்தாதான் உனக்கு எல்லாம் நடக்கும், நீ எங்கேயும் போகக்கூடாது ஊரை விட்டு. இந்த ஊரில் ரொம்ப புதுமையானது அந்தோணியார் ஏசப்பா மாதா இருக்கிறாங்க, அவர் துணையில வாழு அப்படின்னு சொன்னாங்க. நான் இந்த ஊர்லேயே தான் இருந்துட்டு இருக்கிறேன், இந்த ஊர்லேயே தான் வாழுறேன். அந்தோணியார் மாதா ஏசப்பா புதுமையால இந்த ஊர்ல இருக்கிறேன். மரியே வாழ்க. மரியான் சனியில நாங்களாம் இருக்கிறோம், நாங்கள் இருக்கிறோம் எப்பயுமே.
மரியாதை சனை இழக்கிறோம்.
நாங்கள் ஜெபம் பண்ணுவோம், கோயிலை சுற்றி நாங்கள் சுத்தம் பண்ணுறது, கோயிலை வேலை செய்கிறது, எப்பயுமே கோயிலை விட்டு எந்த இடமும் நாங்கள் போகிறது கிடையாது.
மரியே வாழ்க. எங்களை பார்த்தீங்கன்னா கோயிலில் தான் இருப்போம் சாயந்தரத்தில். இப்போ நான்
அந்தோணியார் இடத்துலயே தான் நாங்கள் வாழுறோம். இன்னும் நிறைய மக்கள், எவ்வளோ கோடி மக்கள் இங்கே தான் வராங்க. ஜூன் 5ஆம் தேதி கொடியேற்றம், 13/12 தேர்.
கொடிய
ஆனால் ரொம்ப அற்புதமான நடக்கும் இந்த கோயில். சக்தி அந்தோணியார் ஏசப்பா மாதா.
கொடியாத்த அன்னைக்கு நீங்கள் பாருங்க, ரொம்ப அற்புதமாக நடக்கும். எல்லாம் போலீஸ்லேருந்து பாரா, அவ்வளோ ஒரு அற்புதமாக நடக்கும்.
எந்த இது ஆனால் எந்த காரியமும் அந்தோணியாரை நம்பி வந்தாங்கன்னா அவங்க ஆமாம்
நீங்கள் வந்து நம்பிக்கையோட வாருங்க. நம்பிக்கை இல்லாத வந்தீங்கன்னா அது வெற்றி ஆகாது.
அதுக்கு நம்பி
அந்த நேரம் உறுதியாக நம்பி வந்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றி ஆகும். ஏசப்பா கொடுப்பார், அவ்வளோதான்.
ஏசப்பா கரங்களை வச்சு இங்கே திருப்பண்டமும் இருக்குது. வெளியிலேருந்து வர வச்சு இந்தியா நாட்டிலேருந்து அவங்க வந்து அந்த இடத்துல வச்சுருக்காங்க. அது வந்து கும்பிட்டு போவாங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எல்லா ஒரு புடிமும் எல்லாம் புதுமை செஞ்சு எல்லாம் புதுமையாக தான் இருக்குது.
குழந்தை அவங்க தொட்டில் வச்சுக்கிறாங்க. அந்த தொட்டில் ஆட்டணும்
புதுமை பதுவை அந்தோணியார் புதுமை அந்தோணியாராக இருக்கிறார் எங்கள் ஊரில். ஆனால் எவ்வளோ மக்களுக்கு உதவி செய்கிறாரு. ஜனங்கன்னா ஜனங்க அவ்வளோ ஜனங்க வரும். ஆனால் நம்பிக்கையோடு வராங்க, நம்பிக்கையோட வெற்றியோட போகிறாங்க.
நம்பிக்கையோட இந்த வந்து கோயிலுக்கு வந்துட்டு சாப்பாடு போய் சாப்பிட்டுக்கிட்டு அங்கே உக்காருவோம் இங்கே உக்காருவோம் பேசிட்டு போனால் அது இல்லை.
ரொம்ப ஆமாம்,
நம்பிக்கையோட உறுதியாக இருந்துட்டு பூசை முடிஞ்சு அவரோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டு நீங்கள் போங்க, கண்டிப்பாக அதை நிறைவேறும். நீங்கள் கேட்கறத நிறைவேற்றும்.
அது ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப சந்தோஷம்.
நன்றிம்மா.
நன்றி.
பாப்பா அந்த நேரம் விட மாட்டாரு, வாங்க.
அவ்வளோதானா?
அன்பான தகப்பனே, அனைத்திடும் நண்பனே, பொறுப்புடன் எம்மையே காத்திடும் புனிதரே. ஈழ நாட்டு பதுவாயேன நாரியப்பனூரிலே வீற்றிருக்கும் புனிதரே, எங்களின் காவலரே.
மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா வீடியோவில், அந்த வயசான அம்மா கூட சொல்லியிருந்தாங்க பேயெல்லாம் ஓட்டுவாங்க அப்படின்னு. அது இந்த இடத்துல தான் பண்ணுவாங்களாம். இந்த அந்தோனியார் முன்னாடி தான் வச்சு இங்கே செம்ம கூட்டம் வருமா. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு வந்து சர்ச்சில் தான் பண்ணிட்டு இருந்தாங்களாம் ஒரு 20 வருஷம் முன்னாடி. ஆனால் இப்போ வந்து கரண்ட்டாக இங்கே தான் வந்து ஃபுல்லாகவே இந்த ஆலமரத்தை சுற்றி இங்கே தான் வந்து ஓட்டுறதா அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்தோனியார் இருக்காரு. இங்கே தாயத்து இந்த மாதிரிலாம் கட்டி வச்சிருக்காங்க. இவருக்கு உண்மையாலே ரொம்பவே வல்லமை இருக்கு. ரொம்பவே வந்து விசேஷமா இங்க எல்லாரும் ஜெபிக்கிறாங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் ஆலமரம் இருக்கு. இருட்டா இருக்கு பாருங்க. இங்க யாரும் அவ்வளோ நடமாட்டமே இல்லை. ஸோ இந்த இடத்துல தான் கரெக்டாக பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
பட் ஆனால் இந்த இடத்துலலாம் வரும்போது லைட்டாக கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. எத்தனை பேர் தெரியும் தெரியலைங்க, பாருங்கள்.
ரொம்பவே
கூஸ் பம்ப்ஸ் ஒரு மாதிரி
ரொம்பவே ஒரு மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபீல் பிளெஸிங் மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. இங்கே இந்த முக்கியமான சுரூபத்தை முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே தத்ரூபமாக இருக்க மாதிரியே இருக்கு. அந்த தாய்க்கு ரொம்ப ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ஒன்று மிரட்டுற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குது. இந்த இடத்துல விட்டு வெளில போன்ற ஒரு ஃபீல் இருக்குது.
கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி இந்த பிரச்சனை இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுங்க. இங்கே வந்து கண்டிப்பாக ப்ரே பண்ணிட்டு போங்க மக்களே. Thank you.
எல்லாருக்கும் நல்லார்க்கும் பொல்லார்க்கும் எல்லாருக்கும் அருள் செய்யும் புனிதரே, வேதக வித்தகரே. ஈழ நாட்டு பதுவாயேன நாரியப்பனூரிலே வீற்றிருக்கும் புனிதரே, எங்களின் காவலரே.
என்னடா முடிஞ்சுதா?
ரொம்ப டயர்டாக இருக்குடா.
டைம் வேற பார்த்தீங்கன்னா 11:22 ஆகுது.
நம்ம இன்னும் நம்ம டெஸ்டினேஷன் போகல. இன்னும் 3 ஹவர்ஸ் ஆகுன்றாங்க. அதாவது விடிய காலைல ஒரு 3 மணிக்கு போகணும்.
ஐஸ்கிரீம்.
ஒரு பாருங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்டுங்கிறாரு.
சரி மக்களே, நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ ஏதாச்சும் பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி எல்லா வீடியோஸும் பாருங்கள். அம்பத்தூரில் ஆல்ரெடி திருயாத்திரை வீடியோஸும் போஸ்ட் பண்ணியிருக்கோம், அதையும் பாருங்கள். இந்த திருயாத்திரை ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் சர்ச்சில் போன திருயாத்திரையை பற்றி கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். அண்ணா, நீங்கள் ஏதாச்சும்?
Good night, bye.